தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்கிற எல்லாருக்குமே தேய்பிறை நாளும் நல்ல நாளாக மாறும். காரணம், அம்மனுடைய அருள் சக்தி மண்ணுக்கு உரியவள் இவள். இவளை மீறி யாரும் எதையும் எடுத்துட்டு போயிட முடியாது. உங்களுடைய சொத்து பிரச்சனைகள், வழக்குகள் இது எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த தேய்பிறை பஞ்சமி நாளான ஜூலை 25ஆம் தேதி வியாழக்கிழமை வாராகி வழிபாடை கண்டிப்பாக செய்யுங்க. வாராகி அம்மன் யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க பன்றி முகத்தோட காட்சி கொடுக்கக்கூடிய அம்பாள். யாரு? விஷ்ணுவின் அம்சம். 3 கண் இருக்கிறதுனால சிவனின் அம்சம். இவங்களை வழிபடுறவங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. ஒருவேளை இருந்தாலும் அவங்க நண்பர்களாக மாறிடுவாங்க. வாராகி அம்மனை கும்பிடுற எல்லாருக்கும் வாக்கு பலிதம் ஏற்படும். அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் நல்ல விஷயமாக இருக்கும் பட்சத்தில் அது அப்படியே நடக்கும். வாராகி அம்மனை வணங்குறவங்களை செய்வினை மாந்திரீகம் எதுவுமே நெருங்காது. எந்தவித தோஷம் அவங்களுக்கு இருந்தாலும் அது நீங்கிவிடும். வியாபார வழியில ஏற்படுற எல்லா பிரச்சனைகளும் அகலும். அதனால தேய்பிறை பஞ்சமி வழிபாட மனமுருகி அம்மன் கிட்ட பிரார்த்தனை வைக்கிறதோட சிறப்பா வழிபடுங்க. அம்மனை பஞ்சமி நாளில் வணங்கும் போது நோய்கள் இருந்தால் குணமாகும், மனதுக்கு ஒரு தைரியம் பிறக்கும், மன தெம்பு கிடைக்கும். நிறைய விபத்துகள் தேவையில்லாமல் நடக்குது. இந்த வாராகி அம்மன் வழிபாடால் விபத்துக்கள்ல இருந்து நம்மை நாம் காத்துக்க முடியும். சரி, எப்படி வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சமி நாளில் அம்மனுக்கு ஒரு நல்ல தேங்காய், முழு தேங்காயை உடைச்சி 2 பக்கமும் நெய் விட்டு அதில் விளக்கு ஏற்றி நீங்கள் அம்மனை மனதார வழிபடணும். இந்த தேங்காய் தீப வழிபாடை நீங்கள் பஞ்சமி நாளில் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்யலாம். 5 பஞ்சமி 5 ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க. தொடர்ந்து 5 வாரம் தேங்காயில் நெய் ஊற்றி அதில் நெய் விளக்கேற்றி நீங்கள் வழிபட உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு காவல் தெய்வமாக இருந்து சொத்து பிரச்சனைகள், வழக்குகள், உங்களுடைய நோய் நொடிகள்னு அனைத்தையும் போக்கக்கூடிய வல்லமை நிறைந்த சக்தியாக உங்கள் கூடவே இருந்து பாதுகாப்பா வாராகி தாய். ஓம் நமச்சிவாய.